பரணிபுத்தூர் அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி சமேத தீர்த்தீஸ்வரர் திருக்கோயில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் பரணிபுத்தூர் கிராமத்தில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி சமேத தீர்த்தீஸ்வரர் திருக்கோவில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா ஆகஸ்ட் 29ஆம் தேதி அன்று காலை சிறப்பாக நடைபெற்றது. திருக்குட நன்னீராட்டு பெருவிழா ஏற்பாட்டினை ஆலய அறங்காவலர் குழு தலைவர் சக்திவேல் தலைமையில் இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் மற்றும் கிராம பெரியவர்கள், பக்தர்கள், கிராம மக்கள் ஆகியோர் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தனர். திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவில் சிவாச்சாரியார்களின் வேத மந்திரங்கள் முழங்க யாக வேள்வி பூஜை நடைபெற்றது. யாகசாலையில் கும்ப கலசங்களில் புனித நீர் வைக்கப்பட்டு நான்கு கால யாக வேள்வியுடன் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. யாக வேள்வியின் இறுதியில் மகா பூர்ணாகதி நடைபெற்று தீபாராதனை செய்து யாகசாலையிலிருந்து கும்ப கலசங்கள் புறப்பாடு நடைபெற்றது. நாதஸ்வரம், தவில் இசை, கைலாய வாத்தியம் முழங்க யாகசாலையிலிருந்து கும்ப கலசங்கள் புறப்பட்டு ஆலயத்தை சுற்றி எடுத்து வந்து மூலவர் விமான கோபுர கலசம், தாயார் சன்னதி மற்றும் பரிவார தெய்வங்களின் கோபுர கலசங்கள் மீது புனித நீரானது ஊற்றப்பட்டு சிறப்பு பூஜையுடன் தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள், கிராம மக்கள், ஊர் பெரியவர்கள், பல அரசியல் கட்சி பிரமுகர்கள், ஆன்மீக அன்பர்கள், அடியார் பெருமக்கள் ஆகியோர் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கோபுர கலசங்கள் மீது ஊற்றப்பட்ட புனித நீரானது மகா கும்பாபிஷேக விழாவை காண வந்திருந்த பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதேபோன்று மகா கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு சிவன் கோவில் அருகில் உள்ள அருள்மிகு சிவப்புற்று நாகசக்தி நாகாத்தம்மன் ஆலயம் சார்பில் சிவனடியார் பரணி மேகா ஏற்பாட்டில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மகா கும்பாபிஷேக விழாவையொட்டி மாங்காடு காவல்துறை சார்பில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் சிறப்பாக செய்யப்பட்டிருந்தது.
வேண்டி வேண்டி டக்குன்னு ஒரு நாள் நம்ம தீர்த்தீஸ்வரர் திரிபுர சுந்தரியை வந்து காட்சி கொடுத்து, சரி இருப்பா, உன்னை நான் ஒரு 12 வருஷம் கழிச்சு உன்னை நான் ஒரு பெரிய பணக்காரர் ஆக்கிடுறேன் அப்படின்னு சொல்லி மறந்து போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க. நம்ம என்ன நினைப்போம்? வந்தது வந்தாரு ஆசைப்படுவோம்னு. நம்ம முன்னோர்கள் எவ்வளவு முக்கியம் அதை பத்தி நம்ம இப்ப பார்க்கலாம். அது திருஞான சம்பந்தரே ஒரு கதையில சொல்லியிருக்கார், கதையில உணர்த்தியிருக்கார்.
மயிலாப்பூர் இருக்குல்ல, நம்ம கபாலீஸ்வரர் திருக்கோவில் அமைஞ்ச இடம் மயிலாப்பூர் சென்னையில. அங்க சிவனேசன் செட்டியார்னு ஒரு செட்டியார் இருந்தார். அவருக்கு ஒரு அழகான மகள். இந்த சிவனேசன் செட்டியார் திருஞான சம்பந்தருக்கு சேவை செய்யறதுக்காக உடனே இதை கேட்ட உடனே உயிரும் உடலுமாக நம்ம பூம்பாவை மீண்டும் உயிரோட வந்துட்டான். நம்ம சிவனேசன் செட்டியாருக்கு ரொம்ப சந்தோஷம். உடனே திருஞான சம்பந்தர்ட்ட ஓடி போய், சுவாமி திருமணம் செஞ்சுக்கிட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம், திருமணம் செஞ்சுக்கோங்கன்னு சொல்றார். அப்ப நம்ம திருஞான சம்பந்தருக்கு வெறும் 16 வயசுதான்.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. அரோகரா, அரகர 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 அரோகரா.
அரோகரா அரோகரா.